ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங். இந்த வீடியோவில் டேஸ்டியாக, ஈஸியாக, ஹெல்த்தியாக ஒரு puthinathuvaiyal எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு ட்ரை பேனில் நான் கருப்பு உளுந்து ஒரு 3 டீஸ்பூன் எடுத்துருக்கேங்க. கூடவே கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூனு, வரதனியா ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஏற்ப வந்து வரமிளகா. இது எல்லாத்தையும் ட்ரை பேனில் நம்ம வறுத்து எடுத்துக்கிறோங்க. இந்த மாதிரி நம்ம கருப்பு உளுந்து எடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தானது, எலும்புகளுக்கெல்லாம் நல்லா பலமாக இருக்கும். ஸோ இதை வந்து சிம்மில் வச்சுட்டு தான் வறுக்கணும். நம்ம அடுப்பை கூட்டி வச்சோம்னா தீஞ்சு போயிடும். ஸோ இதை பொறுமையாக வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இதுக்கெல்லாம் என்னென்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இதை வறுபடும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சட்டு சட்டுன்னு வெடிக்கிற மாதிரி இருக்கும். கருப்புளுந்து வந்து லேசாக கலர் மாதிரி வரும்போது நம்ம எடுத்துடலாங்க. நல்லா மணமாகவும் இருக்கும். ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். இதுக்கு அடுத்து என்னென்னலாம் வேணும்னு பார்க்கலாம். ஒரு பெரிய தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், 5 பல் பூண்டு, கொஞ்சமாக தேங்காய், இவ்வளோ தான். இது வந்து 3 பேர் அளவுக்கு தாங்க நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக இருக்காங்க அப்படின்னா ப்ளஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே சேர்த்து நம்ம வறுக்க போகிறோம். ஒரு கைப்பிடி நிறையா வந்துட்டு நான் புதினா எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு இது எல்லாத்தையுமே கொஞ்சம் எண்ணெய் விட்டு வறுத்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக கலர் மாறினா போதும், தக்காளி லேசாக வதங்கி வந்தால் போதுங்க. ஸோ இதை வதக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்துட்டு அடை தோசைக்கு தாங்க கலக்கி வச்சுருக்கேன். அதாவது கோதுமை அடை தோசை. இதில் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாமே சாப்ஸ் பண்ணி போட்டிருக்கேங்க. கூடவே தாளிக்கும் போது ஜீரகமும் சோம்பும் போட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு கலக்கி வச்சுருக்கேன். இப்போ சட்னிக்கு வேண்டிய கல்லுப்பு எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கி வந்துடுச்சு. அதையும் அதே பிளேட்டில் கொட்டிடலாங்க. அந்த கடாயில் எண்ணெய் இருக்கும் இல்லையா, அதில் அந்த புதினாவை சேர்த்துட்டு இந்த மாதிரி வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஸோ அதையும் அதே தட்டில் போட்டுட்டு நம்ம இதெல்லாமே சூடு ஆறுனா தான் அரைக்க முடியும். ஸோ நம்ம கொண்டு போய்ட்டு ஃபேனில் வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். பாருங்கள், நானும் கொண்டு வந்து ஃபேனில் வச்சுட்டேங்க. அதுக்கப்புறமா நம்ம அடை தோசை எப்படி சுடலான்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கோங்க. தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு மாவு அதில் எடுத்து விட்டுட்டு தண்ணி தொட்டுட்டு கை சூடு பொறுக்கிற வரைக்கும் நம்ம சுற்றி விடலாம். ஏன்னா கையில் போடும்போது போட்டு நம்ம திருப்பும்போது அந்த அடை தோசை ரொம்ப மெலிசாக வரும். சேம் டைம் வந்து டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி அந்த காலத்தில் நம்ம பாட்டிங்கள்லாம் இப்படி தான் சுடுவாங்க, பார்த்துருப்பீங்க, ராகி அடை அந்த மாதிரிலாம். நானும் அதே மாதிரி தான் தோசை அடை அந்த கோதுமை அடை தோசை ஊற்றும் போது இப்படி தாங்க செய்வேன். நல்லா டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப திக்காக இல்லாமல் நல்லா மெலிசாக வரும். கூடவே நம்ம தேங்காய் எண்ணெயோ கடலை எண்ணெயோ ஏதோ ஒன்று கொஞ்சமாக விட்டுக்கலாம். விட்டு நல்லா வேக வச்சு எடுக்கணுங்க ரெண்டு பக்கமும். இந்த 80s கிட்ஸ்க்கு தெரியுங்க, இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது இன்டர்வெல் பீரியடில் வெளியில் விற்பாங்க கட் பண்ணி. ஸோ நான் அதெல்லாம் பார்த்துருக்கேன். சாயந்தரமாக இதுதான் செஞ்சுருந்தேன் ஸ்நாக்ஸ்க்கு. பாருங்கள், தோசை எப்படி முருவலாக வந்திருக்கு, சூப்பராகவும் வந்திருக்கு, நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம போட்டு கொடுத்துடலாம். பிளேட்டிங் பண்ணியாச்சு. பாருங்கள், எவ்வளோ மெலிசாக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி நீங்களும் அடை தோசை சுட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறது கூட எதுவுமே வேணாம், நம்ம வெறும் தோசையே சாப்பிட்லாம். இதெல்லாம் ஆறிடுச்சுங்க. நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிடலாம்.
பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எவ்வளோ க்ரீனாக இருக்குன்னு பாருங்கள். நான் புளியெல்லாம் எதுவும் சேர்த்தலை. உங்களுக்கு புளிப்பு வேணும் அப்படின்னா லெமன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த க்ரீன் வந்து கலர் மாறாமல் இருக்கும். ஸோ இப்படி ஒரு சட்னி அரைச்சிங்கன்னா இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதத்துக்கு கூட கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டா சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் புதினா சட்னி இதே டைப்பில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.